Good morning. 2024ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 4ஆம் தேதி காலமே ஒரு 11:30 இருக்குமென்னு நினைக்கிறேன். நான் இப்போவும் சாவகச்சேரி எம்எஸ்ஆ தான் இருக்கிறேன். வந்தவ டாக்டர் மயூரன், டாக்டர் மதிவதனன். டாக்டர் மயூரன் சொல்கிறது மெடிக்கல் ஆஃபீஸர், ஜெஃப்னாவில் ஒர்க் பண்ணுற நொதர்ன் ப்ரொவின்ஸ் கோஆர்டினேட்டர்னு சொல்லி அவர் விடிய காலம் 8 மணிக்கு வந்துட்டார். டாக்டர் டியூட்டி டைம், அங்கே ஜெஃப்னால டியூட்டி டைமா, அங்கே ஓவர் டைம் எழுதி கொண்டு தான் அனுப்பினோம், அங்கே ஒர்க் பண்ணி கொண்டு தான் அனுப்பினோம். டாக்டர் மதிவதனன் அவர் வந்து ஒரு சர்ஜன். இன்றைக்கு அவர் தன் வேலை எல்லாத்தையுமே விட்டு போட்டு, பேஷண்ட் பார்க்குற வேலையெல்லாம் விட்டு போட்டு இன்றைக்கு சாவகச்சேரி விடிய 8 மணிக்கு வந்து எந்த பெர்மிஷன் எடுக்காமல் எந்த ஹாஸ்பிட்டலில் குருந்தம் என்ற ரூமில் வந்து போய் இவ கூட்டமாக நின்று சத்தம் போட்டு குளறி சத்தம் கேட்டது. அப்போ நான் வழமையாக நான் வார்ட் ரவுண்ட் செய்கிறபடியாக நான் இதை சொல்லி பார்த்துட்டு போன கேமராவை ஓன் பண்ணி போட்டு தான் போனேன். ஃபோனை ஓன் பண்ணாமல் நான் போகல, ஃபோனை ஓன் பண்ணி போட்டு தான் போனேன். அப்போ டாக்டர் மயூரன் என்று நின்றவர். அதில் டாக்டர் மயூரன் வந்து என்ன செய்தவர் என்று சொன்னால், எனக்கு என்ன செய்தவர் என்று சொன்னால், எனக்கு நான் ஃபோனை கொண்டு போ வந்து தூசணத்தால் பேசி கொண்டு வந்து என் நெஞ்சில பலமாக குத்தினவர். நான் எல்லா ஸ்போர்ட்ஸும் செய்தேன், அப்படி அடிச்சு சாகிற பாம்பு இல்லை. நெஞ்சில பலமா குத்தி போட்டு ஃபோனை பறிச்சு தள்ளி பின்னால தள்ளி விழுத்தினவர்.
நீங்க என்ன வெளியே போக சொல்லல?
டாக்டர் இந்திரகுமார், டாக்டர் சமீர, மற்றது வந்து டாக்டர் மதிவாணன் மூணு பேரும் வந்து என்ன பிடிக்க, மயூரன் வந்து இந்த பொக்கெட்டில் அவர் நினைச்சா ரெண்டாவது ஃபோன் வச்சிருந்தாங்கனோடு இந்த 2,75,000 ரூபா காசோட அதை எடுத்தவர். எடுத்த பிறகு ஃபோனை தானே பறிச்சு வச்சிருந்தவர். அதில்.